ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு திங்கட்கிழமை போல் எடுத்த மினி விலாக் இது. அன்றைக்கி காலையிலே வந்து நெல்லிக்காய் சாதம் செஞ்சு கொடுத்துட்டு உருளைக்கிழங்கு வறுவல், அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு நேற்று வச்சது இருக்குது அப்படின்னு விட்டு பிளான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாவிளக்கு வந்து போட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் அந்த மாவிளக்கு போட்டது மட்டும் பார்த்தீங்கன்னா காலியே ஆகாது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் தெரியல. அதனால சரி கொஞ்சமாக வந்து அதில் தித்திப்பு கொஞ்சம் வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்தால் இந்த பணியாரம் மாதிரி போட்டு எடுத்துடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி தான் வந்து போட்டிருந்தேன். இது சாப்பிட்றதுக்கு எப்படி இருந்ததுன்னா அந்த அதிரசம் இருக்கு இல்லையா, சேம் அதே மாதிரி தான் இருந்தது. நல்லா இருந்தது. ஆனால் பசங்க ஸ்கூல் போகிற அவசரத்தில் வந்து சும்மா ஒரு ரெண்டு மட்டும் தான் சாப்பிட்டாங்க. மற்றெல்லாம் வந்து நான் தான் சாப்பிட்ருந்தேன். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி மாவிளக்கை வந்து எண்ணெயில் போடக்கூடாது. எனக்குமே தெரியல. சரி வேறு எப்படி செஞ்சாலும் காலி ஆகாது, இந்த மாதிரி செஞ்சால் காலி ஆகிடும்ன்றதுக்காக தான் வந்து போட்டிருந்தேன். ஏன்னா வந்து கிருத்திகை போட்ட 2 மாவிளக்கு இருந்தது. நான் கோவிலுக்கு போயிட்டு குலதெய்வ கோயிலில் பொங்கல் வச்சுட்டு போயிட்டு போட்டு வந்ததும் அது இருந்தது. 3 இருந்ததால் பார்த்தீங்கன்னா சரி இது இப்படி போட்டால் தான் காலி ஆகணும்னு வந்து போட்டிருந்தேன். நெல்லிக்காய் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து எப்பவும் செய்கிற மாதிரி செய்யாமல் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்கு இல்லையா, அது பேர் கூட எனக்கு சரியாக தெரியல, அந்த மாதிரி வந்து போட்டு கொடுத்தா பசங்க வந்து சாப்பிடுவாங்கன்றது அந்த மாதிரி வந்து போட்டிருந்தேன். எனக்கு ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக வரும். ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சொதப்பும். இந்த மாதிரி தான் அன்றைக்குமே வந்து சொதப்பி இருந்தது. அதனால தான் அந்த ரெசிபி வந்து நான் எடுக்கவே இல்லை. சும்மா எப்பவும் போல் நல்லா நீட் நீட்டாக வந்து கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக நான் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எடுத்து பச்சை தண்ணியில் வந்து நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி இல்லாமல் நல்லா எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு கொஞ்சமாக பெரட்டிட்டு எண்ணெயில் வந்து போட்டு எடுப்பேன். ஒரு சில டைம் நல்லா இருந்தது. இன்றைக்கி என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி கலரே வந்து ஒரு மாதிரியாக தான் இருந்தது. எண்ணெயில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து மேலே சேர்த்து அதுக்கப்புறம் சாப்பிட்லாம், நல்லாவே இருக்கும். இன்றைக்கி பசங்களுக்கு அதுதான் வந்து தொட்டுக்க கொடுத்துருந்தேன். ஃபர்ஸ்ட்லாம் உருளைக்கிழங்குன்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உருளைக்கிழங்கு பொரியல் வந்து எப்படி செஞ்சு கொடுத்தாலுமே சாப்பிடுவேன். இப்போ வர உருளைக்கிழங்கு ஏனே தெரியல, ஒரு மாதிரியாக இருக்குது. அரிஞ்சாலுமே வந்து தண்ணியில் போட்டுருந்தா இப்போ உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ எனக்கு உருளைக்கிழங்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. ஏன் இப்படி வருது உருளைக்கிழங்குன்னு தெரியல. அன்றைக்கி காலையில் தோசை ஊற்றி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்தது, அதே தோசைக்கு வந்து கொடுத்துடலாம் அப்படின்றத கொடுத்துருந்தேன். ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க சமையல் செய்யறதுக்கு காலையில் உங்களுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்ட்டு. ஒரு 7:30 மணிக்கு டீலாம் போட்டு கொடுத்துட்டு அடுத்தது சமையல் செய்ய ஆரம்பிச்சேன்னா எனக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரம் அரை மணி நேரம் தான். அது நம்ம செய்யறதை பொறுத்து தான் இருக்குது டைம் ஆகிறது. அதனால் ரொம்ப நேரம் இருக்காது, ஒரு 3/4 மணி நேரம் தான் எனக்கு ஆகும். ஒரு சில சீக்கிரமாக சமைக்க போகிறேன்னா அந்த அரை மணி நேரத்துலேயே வந்து சமைச்சு முடித்துருவேன். 8:30 8:30 மணிக்கெலாம் சாப்பாட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருவேன். ஒரு சில நாள் வந்து 8:45 வந்து அந்த மாதிரி வந்து ஆகிடும். நம்ம சமையல் செய்யறது வந்து டைம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக எதை செய்ய போகிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே சீக்கிரமாக வந்து ஆகிடும். நம்ம குழப்பி குழப்பி லேட் டைம் வந்து லேட் பண்ணாலே வந்து லேட்டாக தான் ஆகும். அதனால் முன்னாடியே கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா சீக்கிரமாக வந்து முடிச்சிடலாம். அந்த உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலரில் தான் வந்தது. மேலே கொஞ்சம் பெப்பரை வந்து போட்டு அந்த மாவிளக்கு எண்ணெயில் போட்ட பிறகு இப்படி தான் இருந்தது. நல்லா இருந்தது, நல்லா அதிர்சம் மாதிரி நல்லாவே இருந்தது. அன்னைக்கு டே அப்படி தான் வந்து போச்சு. இன்னைக்கு நம்ம ஃபேமிலியில் செல்வராஜ் திவ்ய பாரதி இவங்களுக்கு திருமண நாள். இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள் சிஸ்டர். எப்போ ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியாக இருங்க.